கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை மிகவும் பிளெஸ்ஸிங்காக ஏசப்பா வச்சு தந்திருக்கிறாரு. ஒரு சில காரியங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஸோ நிர்மூலமாகாமல் தேவனுடைய இருப்பது தேவனுடைய மகா பெரிதான கிருபை. அடுத்தது பார்த்திங்கன்னா, தேவன் எதுக்கெல்லாம் நமக்கு கூட இருக்கிறாரு. இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள், விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள், நொறுங்குண்ட இதயம் உள்ளவர். அதே போல் தேவன் எதற்கெல்லாம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சில வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நம்ம வேதத்தை, வேத வசனங்களை நம்ம தியானிக்கலைன்னா இதை முழுவதுமாக நம்ம புரிந்து கொள்ள முடியாது. பாருங்கள், நாங்கள் இவ்வளவு கதறி கதறி கேட்குறேன், ஏசப்பா எனக்கு ஒன்றுமே தரலையே, ஏன், என்னுடைய தவறுகள் என்னென்ன, அப்படி புரிந்து கொள்வதற்கு தான் நம்ம இந்த வேத வசனங்களை நம்ம தியானிக்க சொல்லுகிறோம். ஸோ நானும் இவ்வளவு நாள் கடந்த வருடங்களுக்கு முன்பாக நானும் நிறைய காரியங்கள் விளையாட்டாக இருந்திருக்கிறேன். ஆனால் ஏசப்பா என்ன பலத்தோடு வைத்திருக்கிறாருன்னா என்னுடைய பெற்றோரோடு, என்னுடைய அம்மா அப்பா ஜெபங்கள் தான் என்னை இவ்வளவு கிருபையாய் தாங்குகிறது. ஸோ அதை பார்க்கும்போது எத்தனையோ வீடுகளில் பெற்றோரை அவங்க ஒழுங்காக பார்க்குறதில்ல, பெற்றோர்களுக்கு தேவையான காரியங்களை செய்கிறதில்ல. அதை நம்ம சிந்திக்கணும். சில காரியங்கள் தேவன் எதுக்கெல்லாம் இல்லை, நம்ம தேவன் ஏன் இல்லை அப்படிங்கிறத நம்ம தியானிக்கிறதுக்கு. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா 1 யோவான் 3வது அதிகாரம் 6வது வசனம், பாவம் செய்கிறவர்களுக்கு அவர் இல்லை. பாவம் செய்கிறவர்களுக்கு அப்புறம் அவர் இல்லைன்னா பாவம்னா என்ன சார்? அதை நம்ம ஒரு நாள் இந்த பாவத்தை குறித்து part 1, part 2, part 3, part 4 நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ பாவங்கள்னால் என்ன? அறிந்தும் நன்மை செய்ய அறிந்தும் நன்மை செய்யாமல் இருக்கிறது பாவம்தான். புரியுதுங்களா? ஸோ அப்படி வேதத்தில் நிறைய காரியங்கள் நம்ம தியானிச்சிருக்கிறோம். அதையும் நம்ம தெரிந்து கொண்டோம்னா இதை புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டாவது எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். அதாவது விசுவாசம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு அது தேவன் இல்லை. வேதத்தில் கொடுத்துருக்கிறதுக்கு விசுவாசம், அவிசுவாசம். இந்த ஏதாவது ஒரு காரியங்கள், நாளைக்கு 1 லட்ச ரூபா நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கணும், நாளைக்கு அந்த கடைசி நேரம் வரை விசுவாசிச்சுக்கிட்டு கடைசியில் ஏசப்பா எனக்கு தெரியல, தர்றான்னு தெரியல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அந்த கடைசி நேரம் வரை விசுவாசித்திருந்தால் நமக்கு 1 லட்சம் ரூபாய் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு சொல்லுவோம். அவர் திடீர்னு ஃபோன் பண்ணிட்டு, பிரதர் நான் இன்றைக்கி வெளியூர் போடுறேன், நீங்கள் காசை நான் ஊருக்கு வந்ததுக்கு பிறகு தந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுதான் நடத்துதல், தேவன் நடத்தக்கூடிய காரியங்கள் இதுதான். அதனால் அவசரப்பட்டு அவிசுவாச சூழ்நிலைக்கு நம்ம போகக்கூடாது. ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா ரோமர் 1வது அதிகாரம் 21வது வசனம். ஹல்லேலூயா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தையில் வீணராக இருக்கக்கூடாது. சிந்தையில் சும்மா நம்ம யோசிக்கிற காரியங்கள், இப்படி நடக்கலையே, இப்படி நடக்கலையே, மனிதனுடைய சிந்தனை தான் இன்றைக்கி தேவையில்லா காரியங்களை நம்ம பலமாக இருக்கிறவங்களையும் சோர்வாக்குகிறது. பாருங்கள், கவலைன்னா என்ன? சும்மா தேவையில்லாத காரியங்களுக்கு கவலைப்படுறோம்னா நம்ம நோயை ஆட்டோமேட்டிக்காக நம்ம சரீரத்தில் வருத்துறோம். ஸோ அதனால் தயவுசெய்து தேவையில்லாத சிந்தனைகள் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஹல்லேலூயா. அடுத்தது 2 பேதுரு 3வது அதிகாரம் 3வது வசனம். ஹல்லேலூயா. அது என்ன பார்த்தீங்கன்னா, பரியாசக்காரர்களுக்கு, அது ஒரு சில குரூப்ஸ் இருக்குது. ஏசப்பாவை தியானிக்கிறோமா, ஏசப்பாவை நம்ம ஆராதிக்கிறோமா, ஏசப்பாவுக்கு பக்தி விருத்தி அடைய நம்ம அந்நிய பாஷை பேசுகிறோமா, அவங்க சில குரூப்ஸ் இருக்குது பரியாசக்காரர்கள். அதை சபையிலேயே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பரியாசக்காரர்களுக்கு ஏசப்பா எல்லாவற்றையும் அனுக்கிரகம் பண்ண மாட்டார். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா யோவான் 4வது அதிகாரம் 11வது வசனம். ஹல்லேலூயா. அதே அதிகாரத்தில் 4வது அதிகாரம் 17வது வசனம், 2 வசனம். ஹல்லேலூயா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயமாக, அதாவது ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சனக்கட்ட தருணி. ஹல்லேலூயா, சனகட்ட தருணி கட்ட தருணக. ஹல்லேலூயா. சின்ன தடங்கள், கரண்ட் இல்லாததுனால. ஓகே, சுயமாக ஆராய்ச்சி செய்துக்கிட்டு இருப்பாங்க தேவையில்லாத காரியங்கள். அது மட்டும் இல்லை, சங்கீதம் 14வது அதிகாரம் 1வது வசனம், மதிகேடனுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஹல்லேலூயா, 1 யோவான் 5வது அதிகாரம் 12வது வசனம், தேவனுடைய குமாரர் இல்லாதவர்களுக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் தேவன் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம மாற்றணும். தேவன் உண்டுன்னு ஒரு காரியத்தை நான் இதுக்கு முன்னாடி விளக்கியிருந்தேன். அது நமக்கு ஏசப்பா எல்லா காரியத்துலையும் நம்ம இருப்பார். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தேவன் இல்லை. நமக்கு எந்தெந்த காரியங்களில் எப்படி எப்படி இருந்தால் நமக்கு ஏசப்பா அனுக்கிரகம் இல்லாமல், அனுக்கிரகம் செய்யாமல் நம்ம இருப்போம்னு. ஹல்லேலூயா. சில காரியங்கள் பாருங்கள், ஆலயத்துக்கு போனால் கூட சிலர் அங்கே சேவை செய்கிறதுக்கு ஒரு வேளை ஊழியக்காரருக்கு வந்திருக்க மாட்டாங்க. இந்த சபையில் உள்ள விசுவாசிகள் அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த சூழ்நிலையிலேயே ஏசப்பா சோதிக்கிறவர். ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் நீங்கள் சேர்ஸை போடலாம், மைக்ஸை செட் பண்ணலாம், சின்ன காரியங்கள் தான். பட் என்னென்னா நம்மளால் முடிந்த காரியங்கள் ஏசப்பாவுக்கு தெரியும். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் இல்லை வரலன்னா கூட என்னுடைய விசுவாசிகளாக இருக்கட்டும், சீஷர்களாக இருக்கட்டும், அவங்க செய்வாங்க. அவர்களுக்கு அவங்க செய்யும்போது நான் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை நான் செய்து கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ, என்ன குறையோ, பிள்ளைகளை படிக்கிற வைக்கிறதோ, ஃபீஸ் கட்டுறதோ, அதை அவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கண்டிப்பாக இந்த நாளை மிகவும் ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு. ப்ளஸ் பண்ணுங்க, ஒருத்தர் ஒருத்தர் ப்ளஸ் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. சகோதரருக்குள்ளே ஒருமித்து வாசம் பண்ணுறதுக்கு சிந்திங்க. பக்கத்து வீட்டில், பக்கத்து ஊரில் உள்ள சகோதரங்களை வெறுக்காதீங்க தயவு செய்து. சின்ன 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 காரியங்கள் இந்த உலகத்தில் எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போகிறதில்ல. அதனால் பார்த்து ஏசப்பா வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. அதற்காக நம்ம ஆயத்தப்படும். நன்றி, நன்றி, நன்றி.